என்னத்தை சொல்கிறது சார்?
பா இங்கே தான் இருக்கியா?
ஆமாம்.
பா நீ வாப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம்ப்பா.
எதுக்கு என்ன வற்புறுத்துற? நான் நிம்மதியாக அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கேன், வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு எதுக்கு என்ன கூப்பிட்ற?
அப்பா என்னப்பா நீ பெத்த அப்பாவை வந்து முதியோர் இல்லத்தில் விட்டேன்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்ல மாட்டாங்களாப்பா? அதனால தான் வாப்பா வீட்டுக்கு போகலாம் நம்ம.
ஊர் உலகம் ஆயிரம் பேசும், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன். நீ அதை பற்றிலாம் கவலைப்பட்டுக்காத, போப்பா. ம்
பா இப்போ கூட சொல்கிறேன், உனக்கு இங்கே பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் டக்குன்னு வந்து பட்டுன்னு உன்னை கூப்பிட்டு போயிடுறேன்ப்பா.
ம் சரி, கண்டிப்பாக அப்படி ஒரு நிலமை வந்தால் நான் ஃபோன் பண்ணுறேன், நீ போ.
சரிப்பா, வரட்டுமா?
ம் ஆ ஆ
ஆஹா, எவ்வளோ நல்ல புள்ள. அப்பா முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பவ்யமாக வந்து உங்களுக்கு தான் போகிறான். எனக்கு ஒரு புள்ள இருக்க, அதை வலுக்கட்டாயமாக கொண்டாந்து என்னை இங்கே தள்ளிட்டு இது வரைக்கும் என்னை திரும்பி கூட பார்க்கல. பெத்தா இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெக்கணும். நீங்கள் ரொம்ப கொடுத்து வைக்க.
வாயில் இதான் வந்துட போகுது, ஏன் போய. நல்ல புள்ளையா, நல்ல புள்ள. அவன் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு நான் வேணாம் வேணான்னு சொல்கிறேன், எதுக்கு?
ஆ தெரியலையே.
அவன் என்னை ஏன் கூப்பிட்றான் தெரியுமா? எங்கள் வீட்டில் காலையில் எழுந்து பால் வாங்குறதுலேருந்து கரண்ட்டு பில்லு கட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும். அவன் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு எடுத்து போய் விடணும், டியூஷனுக்கு இட்டு போகணும். மொத்தத்தில் அந்த வீட்டில் நான் முறை வாசலாக இருக்கிறேன். நான் இங்கே வந்துட்டதுனால வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே ஆள் வச்சா சம்பளம் கொடுக்கணும்.
ஓ
அதுக்காக என்னை கூப்பிடுது அது. நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு பென்ஷன் காசில் சந்தோஷமாக இந்த முதியோர் இல்லத்தில் ஜாலியாக இருக்கிறேன். அதுக்கு ஆப்பு வைக்க வருது அது. அதை ப ஆளை பாரு.
அப்படியா சேதி?
ம்
அப்போ உலகத்தில் எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி தான் சொல்லுங்க.
ஒரே மாதிரி தான். அப்பனை எடுத்துக்கிட்டு போய் ஒன்று வேலைக்காரனாக்குங்க, இல்லை முதியோர் இல்லத்தில் தள்ளுங்க.
விதி யாரை விட்டது?
யாரையும் விடாது.
உலகத்தில் எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி தான்.
சாப்பிட்டியா?
இல்லை இல்லை,
வா போகலாம், டைம் ஆச்சுன்னா சாம்பார் இருக்காது, சட்னி இருக்காது.
வாங்க.